அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக இருபது வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை தினத்தன்று ஆறு மணி நேரம் என்ன நடக்க போகுது, அந்த நேரத்தில் நாம் என்ன வழிபாட்டை மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான விஷயங்களை நாம் தவறாமல் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை மறந்தும் நாம் செய்யக்கூடாது, அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்னென்ன, பேராபத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய பயனுள்ள தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் விசேஷமான இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய திதி கிழமைகள் அனைத்துமே ஒவ்வொரு மகத்துவத்தையும் கொண்டிருக்குங்க. ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். பித்ருக்கடனை அடைக்கலை அப்படின்னா பித்ரு தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் பித்ருகாரகன் அப்படின்னும் சந்திர பகவான் மாத்ருகாரகன் அப்படின்னும் போற்றப்படுறாங்க. இவங்க இருவருமே சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளில் மரணமடைந்த பெற்றோருக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்குரியதுங்க. மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பித்ருக்கடனை அடைக்கலை அப்படின்னா பித்ருதோஷம் உண்டாக பெறும். நம்மள பலருக்கும் எனக்கு தர்ப்பணம் செய்ய நேரம் கிடையாது, அதனால் அன்னதானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னதானம் செய்கிறது பெரிய புண்ணியம்தான். ஆனால் தர்ப்பணத்தை விட்டுட்டு செய்யக்கூடிய அன்னதானத்திற்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் கட்டாயமாக தர்ப்பணம் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மறந்து விடக்கூடாது. இதை தவிர்த்து அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. தர்ப்பணம் செய்யாமல் அன்னதானம் செய்யக்கூடாது. அவ்வாறு நீங்கள் அன்னதானம் செய்யக்கூடிய பட்சத்தில் அதற்கு பலன் கிடைக்காது. அதே மாதிரி எள்ளு சேர்த்த நீரை பித்ருக்களுக்காக விட வேண்டியது முக்கியம். அப்பதான் அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையும், அவர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களின் ஆசையும் சேர்த்து நமக்கு கிடைக்கும். ஒரு சமயம் சிவபெருமானின் திருவடைய கண்டவைதற்கு வராக அப்படின்ற பன்றி அவதாரம் எடுத்தார் விஷ்ணு பகவான். அவர் வராக தோற்றத்துல பூமியை குடைந்து சென்றபோது அவரது உடம்புல இருந்து வேர்வை துளிகள் அரும்பியது. அந்த வியர்வை துளிகள் பூமியில விழுந்ததும் கருப்பு எள்ளாக மாறியதாக புராணங்கள் சொல்லுது. தாய் தந்தையருக்கு அளிக்கும் தர்ப்பணத்துல இந்த கருப்பு எள்ளை சேர்த்து கொள்வது மிகவும் புண்ணியத்தை தரக்கூடியது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனது ஆன்மாவானது ஐந்து வகை உடல்களை எடுத்துக்கொள்வதாக சொல்வதுங்க. அதாவது பார்த்திவதம், ஜலியம், ஆக்னேயம், வாயவ்யம், தைஜசம் என்பவை இந்த ஐந்து வகை உடல்கள். இவற்றில் உத்தமம், அதம், மத்திமம் அப்படின்னு இருக்குங்க. இப்படி பிரியறதுல பதினைந்து விதமான உடல்கள் இருக்கும். இதுல இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் ஜலியம் என்றும் சரீரத்தை எடுத்துக்கொள்கின்றனர். நம்மளுடைய முன்னோர்கள் ஜலிய சரீரம் எடுத்துக்கொள்வதால அவர்களுக்கு அளிக்கும் உணவானது ஜல, அதாவது நீர் சம்பந்தமாக இருப்பது சிறப்பானதாக சொல்றாங்க. அதனால தான் நம்மளுடைய நம்முடைய பித்ருக்களுக்கு கங்கை, காவேரி, கோதாவரி, யமுனை உள்ளிட்ட பல புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்று நீர் கொண்டு தர்ப்பணம் செய்வது விசேஷமானதாக கருதப்படுது. இங்க பலருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள்ல தாயோ தந்தையோ அல்லது பாட்டியோ பாட்டனோ மறுபடியும் மறுபிறவி எடுத்திருந்தா அவர்களது திருப்திக்காக நாம செய்யக்கூடிய தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவற்றால் என்ன பலன் அப்படிங்கிற கேள்வி எழும். இறந்தவர்கள் பித்ரு லோகத்துல இருந்தா நாம தர்ப்பணம் கொடுக்கறதுல பலன் இருக்கு. நாம செய்யக்கூடிய தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவற்றை பித்ரு தெய்வதைகள் எடுத்து சென்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கு சேர்க்கிறாங்க. அதே சமயம் அவர்கள் அவரவர் செய்த கர்ம வினைப்படி மனிதராகவோ அல்லது பறவைகளாகவோ மிருகங்களாகவோ பிறந்திருந்தா பித்ரு தேவதைகள் அவர்களுக்கு அடுத்த ஜென்மமாவிலும் பசி இல்லாமல் இருக்க அந்தந்த சிராத்திரத்திற்கு ஏற்ப உணவை வழங்குகிறாங்க. அந்த வகையில பித்ரு தேவதைகளின் ஆசை எப்போதுமே நமக்கு கிடைக்கப்பெறும் என்று வாக்கியப்படி பித்ருக்களுக்கு முறையாக தர்ப்பணம் சிரார்த்தம் செய்பவர்களுக்கு நீண்ட ஆயுளும் குழந்தை செல்வமும் புகழும் சுகமும் உண்டாக பெறும். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய தர்ப்பணத்திற்கு தர்ச சிரார்த்தம் அப்படின்னு பெயர். தந்தை இல்லாதவர்கள் மட்டுமே தில தர்ப்பணம் செய்ய வேண்டும். தலைமுறையில யாராவது உயிருடன் இருந்தா தாத்தா அவர்களை விட்டுவிட்டு மற்ற மூன்று தலைமுறைகளுக்கு சில தர்ப்பணம் செய்யலாம்.
சில அதாவது தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளில் தர்ப்பணம் செய்யறவங்க கட்டாயம் நீராட வேண்டும். பின்னர் ஏற்கனவே துவைத்து வைத்திருந்த வஸ்திரங்களை அணிந்து கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணத்திற்கு கட்டாயம் கருப்பு எள் தர்ப்பை அவசியம். தெற்கு திசை யமனுக்கு உரியதாக கருதப்படுறதுனால முன்னோர்கள் சம்பந்தமான கர்மாக்களை தெற்கு திசையை நோக்கி தான் செய்யணும். தர்ப்பையின் நுனியும் தெற்கு நோக்கி இருத்தல் அவசியம். பொதுவாக ஏதாவது ஒரு ஆசனத்துல மனையில அமர்ந்து கொண்டு இதனை செய்ய வேண்டியது முக்கியம். கோவில், குளக்கரை போன்ற இடங்களுக்கு செல்லும் பொழுது தே ஏதாவது துண்டு விரித்து அதன் மீது அமரலாம். சுப காரியங்களுக்கு இரட்டை படையலும் பித்ரு காரியங்களுக்கு ஒற்றை படையலும் கையில அணியக்கூடிய பவித்திரம் செய்பவர்கள் இந்த பவித்திரமானது பெரும்பாலும் தற்போது கடைகளிலேயே விற்பனை செய்யப்படுது. அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்கிறவங்க அனைவரும் அன்றைய தினம் மட்டுமாவது கட்டாயம் பூநூல் அணிய வேண்டும். அசைவம் சாப்பிட்றவங்க குறைந்தபட்சம் ஆடி அமாவாசை மற்றும் அதற்கு முன் தினம் பின் தினம் அப்படின்னு மூன்று நாட்களாவது அசைவத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் அதாவது ஒருவேளை நாம் தர்ப்பணம் பண்ணலை, நம்மளால் ஆடி அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னா என்னவாகும் அப்படின்னு கேட்டால் அந்த அதுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் அமாவாசை நாள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. அதாவது சந்திரன் முழுவதும் தேய்ந்து போய் வானில நிலா தோன்றாதனால தான் நாம் அமாவாசை நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளை முறையாக பித்ருக்களை முன்னோர்களை வழிபட வேண்டும். அவ்வாறு அவர்களை திருப்திப்படுத்தலை அப்படின்னா வாழ்க்கையில பல துயரங்களை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆடி அமாவாசையானது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நான்காம் நாளன்று வரும் நிலையில ஆடி மாதம் முக்கியமான மாதமாகவும் பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் அன்னை வழிபாடு மிகவும் முக்கியமானது. உலகின் சக்திகள் அனைத்துமே அன்னை பார்வதியிடம் ஐக்கியமாகி விடுகிறது அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த ஆடி மாதத்துல பெண் தெய்வ வழிபாடு மட்டுமின்றி சிவபெருமானின் வழிபாடும் மிகவும் சிறந்தது. வட இந்தியாவில் நதிக்கரைகளில் சிவன் வழிபாடு கோலாகலமாக இருக்கும். காக்கும் கடவுள் சிவன், அழிக்கும் தொழிலுக்கு அதிபதி என்பது நம்பிக்கை. அவர் தற்போது ஆடி மாதத்துல காக்கும் தொழிலையும் செய்யும் பொழுது இறந்து போன பித்ருக்களுக்கு காரியம் செய்தார். அவர்கள் பித்ருலோகத்துல நிம்மதியாகவே இருப்பாங்க அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஒரு நபர் ஒருவர் இறந்ததுக்கு அப்புறமா பத்தாவது நாள், பதிமூன்றாவது நாள், பதினாறாவது நாள் அப்படின்னு காரியம் செய்வாங்க. ஒரு ஆண்டு முடிந்த பின்பு அவர்கள் இறந்த தேதியில இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது வழக்கம். ஆண்டு திதி, மாத திதி என இறந்தவரின் திதிக்கு ஏற்ப செய்யக்கூடிய காரியங்களை தவிர மகாலய அமாவாசை எனப்படும் ஆடி அமாவாசையில் திதி கொடுப்பது பித்ருக்களை சாந்தப்படுத்தும். பித்ருக்களை சாந்தப்படுத்தும் ஆடி அமாவாசை நாளன்று திதி கொடுப்பது, தர்ப்பணம் அப்படின்னு சமய சடங்குகளும் அன்னதானம் போன்ற தானங்களை செய்து பசியாற்றும் போது முக்கியமான நாளாக கருதப்படுது. இவ்வாறாக நாம் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு தீராத துயரங்கள், கஷ்டங்கள் வந்து சேரும். திருமண பாக்கியம் க கைக்குடி வராது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், படாத பாடுபடுவீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். எல்லாமே தட்டி கழித்து போகும். கிடைக்கும் அப்படின்ற இடத்துல இருந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. கால தாமதமாகலாம், இழுபறியாகலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுக்கடுக்காக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் செய்ய முடியலை அப்படின்னாலும் கூட ஆடி அமாவாசை அன்றாவது தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறதும் பித்ருக்களை வழிபடுவதும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. இதை நாம் எப்பொழுதும் மறக்கவும் கூடாது, இதை செய்யாமல் விடவும் கூடாது.